வணக்கம் சொந்தங்களே. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஈரோடு மாவட்டம் பார்த்தீங்கன்னா சிக்கநாயக்கன் கல்லூரியில் மிக பிரம்மாண்டமான கடல் மாதிரி மக்கள் சிந்தனை பேரவைன்ட்டு புக்கு ஸ்டால் கடல் மாதிரி இருக்குது. நம்ம தான் உள்ளே போய் வீடியோ பிடிக்க போகிறோம். இதை நம்ம புகைப்பட கலைஞர் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. நம்ம உள்ளே போகிறோம். பார்த்தீங்கன்னா கடல் மாதிரி இருக்குது. தொடர்ந்து டெய்லி எல்லா வேலைக்கு தேவையான புக்கு இங்கே இருக்குது அப்படின்னு எல்லாம் ஸ்டால் சொல்கிறாங்க. ஸ்டாலு பார்த்தா ஏகப்பட்ட ஸ்டால் இருக்குது. நம்ம உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க சொந்தங்களே.
நேரடியாக வந்து அரங்குகள் அமைக்க வேண்டும் என்ற முயற்சி எடுத்தோம். இப்ப இந்த தடவை 20ஆம் ஆண்டு அது நிறைவேறி இருக்கிறது. நேரடியாகவே பதிப்பாளர்கள் வந்து இங்க அதே மாதிரி புத்தக விற்பனையாளர்கள், ஏன்னா பதிப்பாளர்கள் ஒரு பக்கம் சிறப்பு என்றால் புத்தக விற்பனையாளர்கள் இன்னொரு சிறப்பு. ஏன்னா புத்தக விற்பனையாளர்கள் உலகம் பூராவிலும் இருக்கக்கூடிய நல்ல புத்தகங்களை எல்லாம் கொண்டு வந்து இங்கு விற்பனைக்கு பொதுமக்களுக்கு வைத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த அரிய வாய்ப்பை முறையாக முழுமையாக பொதுமக்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். ஏன்னா நல்ல புத்தக நிறுவனங்களை வரவழைப்பது என்பது ரொம்ப சிரமமானது. ஏன்னா அவங்கெல்லாம் வந்து எங்களுக்கு மார்க்கெட் தேவையில்லை, நாங்க வந்து ஈரோடு வந்து தான் புத்தகம் விற்கணுங்கிற அவசியம் இல்லை, உலகம் பூரா எங்களுக்கு மார்க்கெட் இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் ஆள் அனுப்புறதுனா நாங்கள் செலவு செய்யணும், அது தேவையில்லை எங்களுக்கு, எங்களுக்கு ஏற்கனவே பிராண்ட் இருக்கு என்று சொல்லக்கூடிய அந்த பதிப்பாளர்கள் கூட திரும்ப திரும்ப ஈரோடு புத்தக திருவிழாவை சேர்ந்த மக்கள் சிந்தனை பேரவையின் எடுத்த முயற்சியின் காரணமாக படிப்படியா படிப்படியா இந்த ஆண்டு நிறைய பதிப்பாளர்கள் அந்த மாதிரி வந்திருக்காங்க. ரொம்ப குறைவான விலைக்கு போடக்கூடிய புத்தகங்களை போடக்கூடிய பதிப்பாளர்களையும் அழைச்சிருக்கோம். அநேகமா நாம் ஒரு 50 பேர் போன வருஷம் இல்லாதவங்க இந்த வருஷம் வந்திருப்பாங்க. ரொம்ப அருமையான வண்ண வண்ணமான புத்தகங்களை போடக்கூடிய ஒரு 50 பேர் புதுமையாக வந்திருக்கிறார், புது முயற்சியினால வந்திருக்கிறார்கள். ஆகவே அதை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என அன்போடு வேண்டுகிறோம். அது 20ஆம் ஆண்டு, அது இல்லந்தோறும் நூலகம் என்ற முழக்கம் முன்னாலே வைக்கப்பட்டிருக்கிறது. இதை நாம் பார்க்கிறோம். 20ஆம் ஆண்டு என்பதால் மாலை நேர சொற்பொழிவு நிகழ்ச்சி. இப்ப மாலை நேர சொற்பொழிவு நிகழ்ச்சியில தினசரி இன்னைக்கு தான் தொடங்குது. நேற்று தொடக்க விழா மாலை 6 மணிக்கு தொடங்கியது. மிக எழுச்சிகரமான முறையில தொடக்க விழா நடைபெற்று முடிந்திருக்கிறது. இன்னைக்கு சிந்தனை அரங்க நிகழ்வு இன்று மாலை சரியாக 6 மணிக்கு. ஏன்னா காலையிலேயே சிறப்பு விருந்தினர் 2 பேரும் வந்து சேர்ந்துட்டாங்க. ஈரோடு வந்து அறையில தங்கி இருக்கிறார்கள். மாலை சரியா 5:30 மணிக்கு வந்துருவாங்க. 6 மணிக்கு மேடையில் ஏறுகிறார்கள். மிகச்சரியாக 6 மணிக்கு தொடங்குகிற இன்று மாலை நடைபெறுகிற சிந்தனை அரங்க நிகழ்வில் தமிழகத்தின் தலை சிறந்த சொற்பொழிவாளர்கள் ஒருவர், நாடறிந்த நற்றமிழ் நாவலர் பாரதி கிருஷ்ணகுமார் அவர்கள் நண்பெனும் நாடா சிறப்பு என்ற தலைப்பிலே பேசுகிறார். அதே போல ஈரோடு புத்தக திருவிழாவிலே முதல் முறையாக உரையாற்றக்கூடியவர் முனைவர் TKS Kalaivanan. நாடகமும் தமிழிசையும் என்ன பாடிக்கிட்டே பேசுவார், பேசிக்கிட்டே பாடுவார். ரொம்ப தேர்ந்த தமிழிசையில கலைஞர். ஆகவே 2 சொற்பொழிவாளர்கள் இன்று உரையாற்றி இருக்கிறார்கள்.
ஏன்னா காலையிலிருந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்துகிட்டு இருந்தாலும் கூட மாலையில சொற்பொழிவு கேட்பதற்கும் புத்தகம் வாங்கிட்டு திரும்பி செல்லக்கூடியவர் கூட மறுபடியும் சொற்பொழிவு கேட்பதற்கு வர வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். ஒருவேளை இன்று புத்தகங்கள் வாங்க வர முடியவில்லை, நாளை தான் வருகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் கூட இன்று மாலையிலே நடைபெறக்கூடிய சொற்பொழிவு நிகழ்ச்சிக்கு வர வேண்டும் என்று அன்போடு வேண்டுகிறோம். இதோட நாளை நிகழ்ச்சி இப்பவே அறிவித்து விடுவது சரியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன். நாளை மாலை சரியாக 6 மணிக்கு பட்டிமன்ற ராஜா என்று நாம் அன்போடு அழைக்கிற எஸ் ராஜா அவர்கள் பேச்சு அன்றும் இன்றும் என்ற தலைப்பிலே பேச இருக்கிறார்கள். திருமதி பாரதி பாஸ்கர் அவர்கள் எழுத்து அன்றும் இன்றும் என்ற தலைப்பிலே நாளை பேச இருக்கிறார்கள். ஆகவே இந்த நிகழ்வுகள் எல்லாம் நீங்கள் பங்கேற்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்னைக்கு மாலை 3 மணிக்கு ஒரு புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சி இருக்கிறது. உலகத்தமிழர் படைப்பரங்கம் ஒரு பக்கம் இருக்கிறது, ஈரோடு மாவட்ட படைப்பாளர் அரங்கம் இன்னொரு பக்கம் இருக்கிறது. அதுபோல இன்னும் ஏராளமான சிறப்பு நிகழ்வுகள், ஒரு அப்படியே உள்ள திருவிழா கோலம் மாதிரி அப்படி வந்தா காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் அந்த திருவிழாவை பார்த்து விட்டு போவது போல, அனுபவித்து விட்டு போவது போல குடும்பத்தோடு வந்து நீங்கள் பயன்பெற வேண்டும், பயன்பட வேண்டும் என்று அன்போடு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
ஐயா, நேரலை உங்கள் கொடைக்கானல் பண்பலை 100.5 சிறப்பு நேரலை நிகழ்வாக வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவை தமிழக அரசும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய 20ஆம் ஆண்டினுடைய புத்தக திருவிழா அரங்கிலிருந்து இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மிக முக்கியமாக தள்ளுபடி விலை அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு புத்தகங்கள் மிக குறைந்த விலையில் இருக்கிறது பார்க்க முடிகிறது. மிக முக்கியமாக அரசு சார்ந்த பதிப்பகங்கள், மத்திய அரசாகட்டும் மாநில அரசுகளாகட்டும் சார்ந்த பதிப்பகங்கள் இந்த ஆண்டு மிக அதிக அளவுல இந்த புத்தக திருவிழாவில் பங்கேற்றிருக்கிறது கூடுதல் சிறப்பு மிக்க ஒன்றாக பார்க்கப்படுகிறது. நம்ம கிட்ட பேசுறதுக்காக நேர்கள் இருக்காங்க, பேசலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், ஈரோடு மாவட்டம் விஜயமங்கலம் குணசேகர்.
மகிழ்ச்சி. இந்த ஆண்டு புத்தக திருவிழாவுக்கு தவறாது ஒவ்வொரு ஆண்டும் புத்தக திருவிழாவுக்கு வர்றீங்க, கோடை பண்பலையிலும் பேசுறீங்க, ரொம்ப மகிழ்ச்சிக்குரியது. இந்த ஆண்டு என்ன எதிர்பார்ப்புகளோடு இந்த புத்தக திருவிழாவுக்கு வந்திருக்கீங்க?
இன்னும் நிறைய புத்தகங்களை வாங்கக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கு. அது என்னென்ன தேவையோ அதையெல்லாம் வாங்கத்தான் வந்திருக்கேன்.
பொதுவாக என்ன மாதிரி புத்தகங்கள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
சமூக நாவல்கள் நல்லா இருக்கும். சிறுகதை தொகுப்புகள் அந்த மாதிரி போன்ற புத்தகங்களை வாங்குவேன்.
பிரபலமான நபர்கள், எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் எவ்வளவு மிக முக்கியமாக எழுத்தாளர்களோடு இருக்குமோ அதே போல புதிய எழுத்தாளர்களும் இந்த ஆண்டு மிக அதிக அளவுல இடம்பெற்றிருக்கிறாங்க. புத்தகங்களை பார்க்க முடியுது. அவர்களுடைய புத்தகங்களை வாங்கி அவர்களையும் ஊக்கப்படுத்த வேண்டும் அப்படிங்கிறதோடு இன்னொரு நண்பர் இருக்கிறாரு. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என்னுடைய பெயர் ராமசாமி, ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் ஓடையக்காட்டூர். நான் வருட வருடம் தொடர்ந்து புத்தக கண்காட்சிக்கு வந்து கொண்டிருக்கிறேன். நான் பொது அறிவு சம்பந்தமான புத்தகங்களை அதிகம் வாங்குவேன். அதன் மூலம் நான் பல பொது அறிவுகளை நம் கோடை பண்பலைக்கு ஏற்படக்கூடிய கேள்விகளுக்கு பதில் அறிந்து சொல்லுவேன். நான் ஒரு கோடை பண்பலை மிக தீவிரமான நேயர்.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. புத்தகங்களை வாங்கி படிச்சு அது மூலமா பண்பலையில பங்கேற்று அங்கேயும் பரிசு வாங்குறாரு அப்படின்னு நினைக்கும் போது மகிழ்ச்சிக்குரியதாக இருக்கிறது. வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் பிரமிளா, விஜயமங்கலம், பெருந்துறை தொகுதி, ஈரோட்டிலிருந்து பேசுகிறேன். நான் வந்து இங்கே அறிவு சம்மந்தமான புத்தகங்களும் ஸ்கூல் புக்ஸ் வரும். அங்கே மேக்ஸ், நான் வந்து டீச்சராக ஒர்க் பண்ணுறதுனால ஸ்டூடெண்ட்ஸ்க்கு புக்ஸ் வாங்கிட்டு இங்கே இருக்கிற தர பரிசுகளையும் நான் வாங்கிட்டு
ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ ஒரு பள்ளியில நீங்க வேலை பார்க்கறது அப்படின்னால குழந்தைகளுக்கு என்ன மாதிரி புத்தகங்கள் கொடுக்கறது அல்லது முன்னிலைப்படுத்துவது அல்லது எது சார்ந்த விஷயங்களை படிக்க வைப்பது என்பது அவங்களுடைய அறிவு வளர்க்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
நாங்கள் எங்கள் ஸ்கூல்லேயே நூலகம் பயணம் இருக்கிறோம். அதில் என்னென்னா நம்ம தலைவர்கள், நம்ம வரலாறு எப்படி, நம்ம தமிழை வந்து எப்படி வளர்க்கணும், நம்ம தமிழை வந்து மற்றவங்களுக்கு எப்படி நம்ம எப்படி வந்து பேச்சு வழக்கில் சொல்லணும், எழுத்து வழக்கில் சொல்லணும், தமிழ் அறிவுகளையும் இதனுடைய வரலாறுகளையும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இது நான் கணக்கு டீச்சராக இருக்கிறனால நான் வந்து மேக்ஸில் புக்ஸ், இங்கிலீஷ், தமிழ் எல்லாத்தையும்
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. மிக முக்கியமாக ஆசிரியர்களாகட்டும் குழந்தைகளாகட்டும் எந்த தரப்பினராகட்டும் இந்த புத்தக திருவிழாவை மிக சிறப்பாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு தான் சொல்லலாம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் புத்தக திருவிழாவுல சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா, பொதுவாக தமிழகம் சார்ந்த மண் சார்ந்த எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் மண் வாசனையோடு வீசக்கூடிய புத்தகங்களாக இருக்கும். அது மட்டுமல்லாது கூடுதல் சிறப்பு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் பிறமொழி சார்ந்த உலகளவில் இருக்கக்கூடிய பல்வேறு புத்தகங்கள் தமிழ் மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கின்றன. அந்த புத்தகங்கள் அதிக அளவுல இடம்பெற்றிருக்கிறது. உலகளாவிய வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தமிழர்கள் உலகளாவில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் வாயிலாக பல்வேறு விஷயங்களை பெற முடியும். அதுவும் இங்கு குறிப்பாக சொல்ல வேண்டும். மிக முக்கியமாக அந்நிகழ்வு தொடங்குவதற்கு முன்னாடி நிறைய நண்பர்கள் எழுத்தாளர்களுடைய பெயர்களை குறிப்பிட்டு புத்தகங்கள் கேட்டார்கள். இந்த எழுத்தாளருடைய புத்தகங்கள் இருக்கா, இந்த எழுத்தாளர்களுடைய புத்தகங்கள் இருக்கா அப்படின்னு. அதே போல புதிய எழுத்தாளர்களுடைய பெயர்களை பார்த்துவிட்டு தலைப்புகள் வித்தியாசமாக இருக்கிறது, இவர்கள் யாரு என்ன அப்படின்னு அந்த முகப்புரையை படித்து விட்டு இந்த புத்தகங்கள் வாங்குவதற்கான எத்தனிக்கிறார்கள். அப்படி இந்த மாதிரியான தேர்ந்த வாசகர்கள் வருவது இந்த புத்தக திருவிழாவுடைய கூடுதல் சிறப்பாக இருக்கிறது. இப்ப நம்ம பேசலாம். தம்பி அஸ்வின், எங்கிருந்து வர்றீங்க? பவானிலிருந்து வர்றீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. என்ன புத்தகம் கையில? ஓ, இது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ? கத்துக்கணும்னு ஆசையோ? என்ன படிக்கிறீங்க? சரி, உங்க பேர் சொல்லுங்கப்பா.
என் பேர் அஸ்மிதா.
அஸ்மிதா. நீங்க என்ன படிக்கிறீங்க?
9th standard.
என்ன மாதிரி புத்தகங்கள் வாங்கணும் அப்படின்னு இந்த புத்தக திருவிழாக்கு வந்திருக்கீங்க?
ஒரு சில கைட்ஸு, அப்புறம் ஒரு சில ஜென்ரல் நாலேஜ் புக்ஸ்.
சரி, இந்த வயதினர்லாம் பாத்தீங்கன்னா பொதுவா அந்த கேம் விளையாடுறது, அப்புறம் டிவி பாக்குறது, விளையாட்டு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி எல்லாம் விளையாட்டுத்தனமா இருப்பாங்க அப்படின்னு. அது புத்தகங்கள் எந்த வகையில உங்களுக்கு மாறுபட்ட சிந்தனையை விதிக்குது? ஏன் புத்தகங்களை விரும்புறீங்க?
எனக்கு சின்ன வயசுலேருந்தே பிடிக்கும். இப்போ 2 இயர்ஸாக இங்கே வந்து புக்ஸ் வாங்கிட்டு
படிக்கிறதுக்கு நல்லா இருக்கு. சரி, இந்த புத்தகங்களை அறிமுகம் செஞ்சது யார் உங்களுக்கு? புத்தகங்களை யார் அறிமுகம் பண்ணி வச்சாங்க? புத்தகங்கள் படிக்கணும்ப்பா, இதெல்லாம் பண்ணப்பா, வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியம்.
Parents, teachers.
அவங்கதான். ரொம்ப மகிழ்ச்சி. உண்மைதான் நண்பர்களே. அது கேட்டதனுடைய கேள்வி என்னன்னா, உலகத்துல மாற்றத்தை விளைவிக்கணும்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய எல்லோருமே முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகள் கிட்ட மாற்றத்தை கொண்டு வரணும்னா அது புத்தகங்கள் வாயிலாகத்தான் கொண்டு வர முடியுங்கிறத பெற்றோர்களும் ஆசிரியர் பெருமக்களும் உணர்ந்திருக்க வேண்டும். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
என்னுடைய சீடர் பவானி.
ரொம்ப மகிழ்ச்சி. நீங்க என்ஜினியர் அப்படிங்கும் போது உங்களுக்கு துறை சம்பந்தப்பட்ட புத்தகங்கள் கிடைக்குதா?
எனக்கு சட்டத்துறை சம்மந்தமாக நிறைய புக்ஸ் இருக்குது. தரிசு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக புக்ஸுக்கு இருக்கும். ஈவினிங் கண்டிப்பாக நாங்கள் வந்து புக்ஸை வாங்கிட்டு நிகழ்ச்சி அரங்குக்கு கண்டிப்பாக வரும் ஆதரவு 7 மணிக்கு
ரொம்ப மகிழ்ச்சி உங்ககிட்ட பேசுனதுல. நேயர்களே, இது உங்கள் கொடைக்கானல் பண்பலை 100.5 இருந்து சிறப்பு நேரலை நிகழ்வு வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஈரோடு மாவட்டத்துல பேருந்து நிலையத்திற்கு மிக அருகாமையில் ஒரு 5 நிமிடத்துல வரக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதான வளாகத்துல 20ஆம் ஆண்டாக நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவையும் தமிழக அரசும் இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய புத்தக திருவிழாவிலிருந்து தொடர்ந்து இருந்திருக்கலாம். கோடை பண்பலை 100.5. நாம கேட்டுட்டு இருக்கிறோம். கோடை பண்பலை 100.5 இருந்து சிறப்பு நேரலை நிகழ்வு வலம் வந்துட்டு இருக்கு. ஈரோடு சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதான வளாகத்துல நிகழ்த்தப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய 20ஆம் ஆண்டினுடைய புத்தக திருவிழா நேரலையில் இருந்து மிக முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, நேற்றைய தினத்துல தமிழகத்தினுடைய மிக முக்கியமான அமைச்சர் பெருமக்களோடு இந்த நிகழ்வானது தொடங்கப்பட்டிருக்கிறது.
இல்லை, டைம் ஆச்சு. ரவுண்டு அங்கிட்டு போய்.
13ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வானது நடைபெறவிருக்கிறது. காலையில 11:30 மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த நிகழ்வானது இரவு 9:30 மணி வரைக்கும் தொடங்கவிருக்கிறது, தொடர்ந்து நிகழவிருக்கிறது. இதுல நிறைய நண்பர்கள் பங்கேற்கவிருக்கிறாங்க அப்படிங்கிறது பெரும் மகிழ்ச்சிக்குரிய விஷயம். குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா, இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் குழந்தைகள், பள்ளி கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் நிறைய பேர் பங்கேற்றுட்டு இருக்கிறாங்க இந்த நிகழ்வுல. ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், பேர் கிருஷ்ணன், பவானியிலேருந்து வந்துருக்கேன்.
சரிங்க, சொல்லுப்பா. கொடுப்பா. பண்பலை 100.5 இருந்து சிறப்பு நேரலை நிகழ்வு வலம் வந்து கொண்டிருக்கிறது. ஈரோடு சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதான வளாகத்துல 20ஆம் ஆண்டாக நிகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஈரோடு மக்கள் சிந்தனை பேரவை மற்றும் தமிழக அரசு இணைந்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய புத்தக திருவிழா அரங்கிலிருந்து நம்ம கிட்ட பேசுவதற்காக தயாராக இருக்காங்க. ஐயா வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வர்றீங்க, என்ன மாதிரி புத்தகங்கள் வாங்கணும்னு உங்களுக்கு ஆசை?
வணக்கங்க. இல்லை, கிருஷ்ணனுங்க, பவானியிலேருந்து வரேன். கம்யூனிஸ்ட் கட்சி புத்தகம் தான் நமக்கு ரொம்ப பிடிக்கும்.
சரிங்க,
நான் ஒரு கம்யூனிஸ்ட்காரன். 50, 60 வருஷத்துக்கு முன்னே கம்யூனிஸ்ட் கட்சி உறுப்பினருங்க.
அந்த மாதிரி புத்தகங்கள்லாம் இங்க கிடைக்குதுங்களா?
கிடைக்கும்.
கிடைக்குது. சரி, அந்த மாதிரி பொது உடைமை சார்ந்த சிந்தனைகள் புத்தகங்கள் வாங்கணும், அதுவும் கிடைக்கிறதுக்கு இங்க வாய்ப்புகள் இருக்கு.
வருஷம் தவறாமல் இங்கே வந்தோன்னா எப்படியும் வாங்கிட்டு போவோங்க.
சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சி. உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வர்றீங்கப்பா?
சத்தியநகர்.
ஆஹா, என்ன மாதிரி புத்தகங்கள்? முடிவு எடுத்தலா? ஓ, விரையன்பு சாரோடது.
ஆமாங்க, இறையன்பு சாரோட புக்கு ரொம்ப நிறையா படிப்பேன்.
ஆஹா, படிக்கிறதுனால என்ன உங்க மனசுல என்ன மாதிரி உணர்றீங்க?
படிக்கிறதுனால என்னோட டெசிஷன் மேக்கிங் வளரும்னு நினைக்கிறேன். அது போக மற்ற ஸ்கில்ஸை நல்லா டெவலப் பண்ணிக்கணும்.
ரொம்ப அழகா சொன்னீங்க, நன்றி. வணக்கம்.
சார், முதல்ல கோடை சங்கத்தின் வெளிவிழா வழக்கமாக கோடை வந்து வெளி சிறுவர்கள் வந்து குறிப்பாக கோடை சிறுவர்கள்லேருந்து பெரியவர்கள் வரைக்கும் அனைத்து தரப்பு மக்களையும் வந்து கவரக்கூடிய நல்ல பேரவை நடத்திட்டு இருக்காங்க. மென்மேலும் வளரணும் சொல்லி வாழ்த்துக்கிறேன்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்ககிட்ட பேசுனதுல. வணக்கம், உங்க பேர் சொல்லுப்பா.
தனஜா, கீழக்கரை, ராமநாதபுரம் மாவட்டம்.
ராமநாதபுரம் மாவட்டத்துல இருந்து வந்திருக்கிறீங்களா?
தற்சமயம் இப்போ ஈரோட்டில் இருக்கோம்.
ஓ ஆ
ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து புக் எக்ஸிபிஷன் அட்டன் பண்ணோம்.
ஆ ஆ
அதனால வந்தோம். இங்கே புக்ஸ் வந்து சிவில் சர்வீஸ் புக்ஸ் எக்ஸாம்ஸ் அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி பேசிக்ஸில் புக்ஸை பார்த்தேன்.
ம்
நிறையா புக்ஸ் கிடச்சிச்சு. வருஷம் வருஷம் நாங்கள் இங்கே லீவுக்கு வரப்போலாம் எக்ஸிபிஷன் நடந்தால் வருவோம்.
ஓ, என்ன ஆகணும்னு உங்களுக்கு ஆசை?
ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசை.
ஓ,
யூபிஎஸ்சி கிராக் பண்ணி ஐஏஎஸ் ஆகணும்னு ஆசை.
அப்ப எதிர்காலத்துல ஒரு ஐஏஎஸ் கிட்ட நாங்க பேசிட்டு இருக்கிறோம். ஆனா என்ன ஒண்ணுன்னா, இங்க வந்தா நிறைய எதிர்கால வருங்காலத்துல இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கள், இந்திய வெளியுறவுல வேலை செய்யக்கூடிய செயலாளர்கள் வேலை செய்யக்கூடியவங்க, இப்படி பல்வேறு அரசு சார்ந்து வேலை செய்யக்கூடிய நபர்களை எங்களுக்கு அறிமுகம் கிடைக்குது. நாளைக்கு பெரிய ஆளா ஆனதுக்கு அப்புறம் எங்களெல்லாம் பார்த்தா ஒரு வணக்கம் சொல்லுங்க.
கண்டிப்பாக மறக்க மாட்டோம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்ககிட்ட பேசுனதுல. இப்போ இந்த நிகழ்வுல பங்கெடுப்பதற்காக வாலண்டியர்ஸ் சொல்லப்படக்கூடிய தன்னார்வலர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதுல ஒருவரை சந்திக்கலாம். உங்க பேர் சொல்லுங்க.
வணக்கம், என் பேர் முத்துராஜ். நான் நந்தா கல்லூரியில் 2012 to 15 batch படித்தேன். இன்னமும் நான் வாலண்டியராக இதில் ஜாயின் பண்ணிட்டு இருக்கேன்.
எத்தனை பேர் எங்க இருக்கீங்க?
மொத்தம் 29 பசங்க நந்தா கல்லூரியிலேருந்து மட்டும் வந்திருக்கோம்.
ரொம்ப மகிழ்ச்சி உங்ககிட்ட பேசுனதுல. நேர்களே, இது உங்கள் கொடைக்கானல் பண்பலை 100.5 இருந்து சிறப்பு நேரலை நிகழ்வு ஈரோடு சிக்கை நாயக்கர் மைதான வளாகத்திலிருந்து.
வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஈரோடு மாவட்டத்தில் மக்கள் சிந்தனை புக் ஸ்டாலுக்கு வந்திருக்கிறோம். இங்கே ஏராளமான பொதுமக்கள் நம்ம புக்கு வாங்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஏகப்பட்ட ஸ்டால்கள் அமைந்திருக்குது. இது மக்கள் பொழப்பு சேனல் நல்லா தரமான வீடியோவை பிடிச்சி போடணுன்ட்டு இன்றைக்கி நம்ம இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இது பாருங்கள், இங்கே வேணும்னா ஏகப்பட்ட ஸ்டாலுகள் இருக்குது, புக்கு ஸ்டாலு. இங்கே காலேஜ் பெண்கள் ஏகப்பட்ட பேர் வந்து இங்கே வாங்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. இது ஃபுல்லாக நம்ம இருக்கிற புக்கு என்னென்ன புக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வரணும்னா பஸ் ஸ்டாண்ட் பார்த்து ஈரோடு பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தானே ஒரு 5 நிமிஷத்துல இங்கே வந்து சேர்ந்துடலாம். கடலை மாதிரி ஏராளமான மக்கள் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க, புக்கெல்லாம் பார்வையிட்டு இருக்கிறாங்க. இப்போ அது நம்ம மக்கள் பொழப்பு சேனலு இது ஒளிபரப்பு பண்ணிகிட்ருக்கு. நீங்கள் பாருங்கள், ஏகப்பட்ட பேர். இதில் பார்த்தீங்கன்னா காலேஜ் மாணவர்கள் மாணவிகள் ஏராளமானவர் இங்கே வந்து புக்கை வாங்கிட்டு போயிட்டுருக்குறாங்க. ஏகப்பட்ட பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. இதை பாருங்கள், நம்ம மக்கள் பொழப்பு சேனல் இது ஒளிபரப்பு பண்ண போகுது. இங்கே ஏராளமாக புக்கு பிரம்மாண்டமாக வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. நம்ம கல்விக்கு என்னென்ன புக்கு தேவையோ எல்லா புக்குமே அதை வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து பாருங்கள். இது கண்ணுக்கு குளிர்ச்சியான புக்கு இருக்குது. அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். நீங்கள் வாங்க சொந்தங்களே, எங்கே வரணும்னா புக்கு வாங்குறதுக்கு வந்தீங்கன்னா சிக்கநாயக்கன் கல்லூரி அருகே புக்கு ஸ்டால் மிக பிரம்மாண்டமான போட்டிருக்காங்க. இதை நம்ம ஒளிபரப்பு பண்ணி நம்ம மக்கள் பொழப்பு சேனலில் அப்லோட் பண்ண போகிறோம். இதை நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம எங்கே புக்கு வாங்குவோம்னு யாருக்கும் தெரியாது இருப்பு உங்களுக்கு. கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா புக்கு வாங்கிக்கலாம். ஏராளமான ஸ்டால் இருக்குது. ஒரு ஸ்டால் ரெண்டு ஸ்டாலில் நம்ம எந்த படிக்கணும்னு நினைக்கிற புக்கு பூரா இங்கே இந்த ஸ்டாலில் அனைத்து ஸ்டால்லையும் இங்கே இருக்குது. நிறைய புத்தகங்கள் இருக்குது. இது சிறப்பு கழிவு வேறு சொல்லிக்கிறாங்க. இது ஏகப்பட்டிருக்குது. நம்ம இதை கண்டிப்பாக நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். கண்டிப்பாக அதை நீங்கள் பார்த்துட்டு எப்படி இருக்குது, இது நான் போடுறது உங்களுக்கு நல்லா ஒரு திருப்தியாக இருக்கா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதைய இது பண்ணுங்கள். நீங்கள் பார்க்காத விட்றாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா அது மாதிரி இந்த புக் ஸ்டால் வந்தீங்கன்னா கடல் மாதிரி இருக்குது. நிறையா புக்கு இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்கள் சொந்தங்களை. ரொம்ப நன்றி.